பாட்டி பாத்ரூம் கழுவுற லிக்விட் பண்ணேன் இல்லையா, லிக்விட் வந்து 15 லிட்ரு பண்ணேன் நேற்று. அது ஒரு மறுநாள் தான் நம்ம திரும்பி பண்ண முடியும். ஒரே நாளில் எல்லாம் அந்த கெமிக்கல் ஐட்டம் வந்து செட் ஆகாது. மறுநாள் வச்சிங்கன்னா தான் ஒரு 2-3 நாள் ஆகும் செட் ஆகிறதுக்கு. இப்போ நேற்று செஞ்சேன், இன்றைக்கி 15 லிட்ரு செஞ்சேன். நான் 30 லிட்டருக்கு உண்டான கெமிக்கல் அதில் போட்டிருக்கேன். 2 litre acid, 1 litre acid thickener ஊற்றிருக்கேன். அது வந்து 30 லிட்டருக்கு நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து 15 லிட்ரு நான் தண்ணி ஊற்ற போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அது கூட நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் பாட்டி சொல்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோ கொஞ்சம் லாங்காக போனாலும் கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் என்னென்னு சொல்கிறேன், படிப்படியாக பாட்டி சொல்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த பாத்திரம் கழுவுற சோப்பு, சாம்பல் சோப்பு நான் செஞ்சேன் இல்லையா, நான் வந்து பாம் ஆயிலும் ஊற்றிருப்பேன், நான் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருப்பேன். 4 கப்பு தேங்காய் எண்ணெய்னா 2 கப்பு, 4 கப்பு பாம் ஆயில், 2 கப்பு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருப்பேன். நல்லா பாருங்கள் பாட்டியோட வீடியோவை, அப்பதான் தெரியும். கலக்குறது மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு வரும்போது, திக்காக வரும்போது தான் நம்ம ஊற்றணும். கொஞ்சம் தண்ணியாக வரும்போது ஊற்றிட்டிங்கனாக்கா மேலே எண்ணெய் நிற்கும். அதனால நம்ம கலக்கிறதுல தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு கை வலிச்சிச்சின்னா என்ன பண்ணுங்க, பிளெண்டரில் இது பண்ணுங்கள். நல்லா பிளெண்டரில் கலக்குனிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு சீக்கிரம் ஆகணும்னா பிளெண்டர் வச்சுக்கோங்க. நான் வந்து பிளெண்டர் யூஸ் பண்ண மாட்டேன், கையிலேயே தான் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். அதனால் உங்களுக்கு நல்லா சீக்கிரம் வரணும், கை வலிக்குது அப்படின்னு சொன்னாக்கா பிளெண்டரில் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே தோசை மாவு பார்த்து கெட்டியாக வந்தோடனே ஊற்றுங்க, சோப்பு அப்படியே கெட்டியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இது ஒன்று சொல்லிக்கிறேன்னா, அப்படி உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்துச்சுனாக்கா என்ன பண்ணுங்கள், சபினா வாங்குங்க. சபினா வாங்கி அதில் பாதி ஒரு 100 கிராம் சபினா, நீங்கள் எவ்வளோ 1 லிட்டர் எண்ணெயில் செய்கிறீங்கன்னா 100 கிராம் சபினா போடுங்க. போட்டிங்கன்னா நல்லா வளவளன்னு இருக்கும். இன்னும் அது சுத்தமாகவே எண்ணெய் பிசுக்கே உங்களுக்கு தெரியாது. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட்டு. செம்பருத்தி சோப்பு செஞ்சு சரியாக வரல, மேலே எண்ணெய் நிற்கிதுன்னு சொன்னீங்க. அது வந்து நம்ம கலக்கிறதுல இருக்குது. தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெய் இருக்கணும். நான் கூட ஒரு ஒரு சமயம் பாக்கெட் எண்ணெய் வாங்குவேன், நல்ல குவாலிட்டி வாங்குவேன். 2-3 குவாலிட்டி எண்ணெய் இருக்குது. ஒரு ஒரு சமயம் எனக்கு செக்கு எண்ணெய் கிடைக்கலனாக்கா பாக்கெட் எண்ணெய் வாங்குவேன். ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் வாங்குவேன், கலக்கி மிக்ஸ் பண்ணிக்குவேன். செக்கில் ஆட்டின எண்ணெயோடு நான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். அதனால் எண்ணெய் வந்து நல்ல கம்மி விலையில இருக்குதுன்னு வாங்காதீங்க, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க. செக்கில் நம்ம செக்கு ஆட்டுற இடத்துக்கிட்ட போனீங்கன்னா அவங்களே விற்பாங்க. அந்த எண்ணெயில் செஞ்சிங்கன்னா சோப்பு நல்லா வரும். நம்ம அந்த தேங்காவே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கெமிக்கல் கலக்கி ஊற வைக்கிறாங்க, ஊற வச்சு சீக்கிரம் காய வைக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு அந்த அப்படி ஒரு எண்ணெய் இருந்தால் கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா, நம்ம வாங்கியிருப்போம். வாங்கியிருந்தாலும் மேலே அப்படியே நம்ம ஊற்றும் போது மேலே நிற்கும். உங்களுக்கும் நான் அதான் சொல்கிறேன், நம்ம கலக்கிற பதத்தில் இருக்குது. கலக்கும் போது நல்லா தோசை மாவு பதத்து கெட்டியாக வரும்போது நீங்கள் மோல்டில் ஊற்றிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த எண்ணெய் மேலே நிற்காது. அப்படியே எண்ணெய் மேலே உங்களுக்கு இப்போ வந்துருச்சுன்னா 2-3 தடவை செய்யுங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒன்றும் பயப்படாதீங்க. ஐயோ இது இப்படி ஆயிடுச்சே, வீணாக போயிடுச்சே, இந்த மறுபடியும் ஏன் செய்யணும் நம்ம அப்படின்லாம் மனசை தளர விடக்கூடாது. மனசை திடமாக வச்சு நம்மளுக்கு ஏன் வராது, நம்ம எப்படி இதெல்லாம் பெரிய பிரமாதமாக நம்ம செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு மனசுக்குள்ளே இதை நம்ம செஞ்சு காட்டணும் அப்படின்ற ஒரு தெம்பு மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் அந்த சோப்பை செய்ய ஆரம்பிங்க. கொஞ்சம் திக்காக கலக்குனீங்கன்னா நல்ல குவாலிட்டி எண்ணெய் இருக்கணும், திக்காக கலக்கணும். அப்புறம் வந்து எண்ணெய் மேலே நின்றா என்ன பண்ணுங்கள், ஒரு கிளாத் எடுத்து தொடச்சிட்டு அந்த கிளாத்து துவைக்கிற துணியில் போட்டுருங்க, வாஷிங் மிஷினுக்குள்ளே போட்டுருங்க, ஒன்றும் செய்யாது. அதை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு அப்படி தான் உங்களுக்கு வந்திருந்தா அப்புறம் அப்புறம் நீங்கள் 2-3 தடவை செய்யும்போது கரெக்டாக வரும். அதுக்குன்னு அதை விட்டுறாதீங்க, ஓகேவா? நீங்கள் எல்லாம் செஞ்சு இந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் தயாரித்து நீங்கள் வீட்டில் புழங்கணுன்றது தான் பாட்டியோட ஆசை. பாட்டி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் 2-3 கெமிக்கல்லாம் நான் செய்வேன், அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் வீட்டில் எதுவுமே வெளியே வாங்க மாட்டேன். எனக்கு வந்து எல்லாமே நான் வீட்டிலேயே செஞ்சுக்கிடுவேன். நான் எதுவுமே வெளியே வாங்குறதில்ல. கேட்குறவங்களுக்கும் கொஞ்சம் பக்கத்து பக்கத்துலலாம் கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்களுக்கு இல்லைங்க திரும்பி திரும்பி கேட்பாங்க, கொஞ்ச நாள் பொறுத்து தாங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்களே செய்யுங்க, செஞ்சு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன் எல்லார்ட்டையும். ஓகேவா? இப்போ நான் அதில் தண்ணி ஊற்றுறத உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு 5 லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறேன். 10 லிட்டரு ஊற்றிட்டேன். இப்போ இதில் 25 லிட்ரு இருக்குது பாருங்கள். திக்காக இன்னும் ரொம்ப திக்காக இருக்குது. இது வந்து ஆசிட் கலந்து ஊற்றினேன் இல்லையா, அந்த டப்பா உள்ளேயே போட்டு வச்சுட்டேன் பாட்டி. திரும்பி நான் எடுத்து கேனில் ஊற்றுறதுக்காக அந்த டப்பா உள்ளேயே போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் திக்காக இருக்குது. இப்போ 5 லிட்டரு தண்ணியை ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க, பைப்பு ஒன்று வச்சுக்கோங்க அந்த ஆசிட் கலக்கும் போதெல்லாம். இப்போ வந்து 5 லிட்டரு தண்ணி இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதை ஊற்றிடுறேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா தான் அது எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். மிக்ஸ் பண்ணுறது தான் இருக்குது. கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல பொருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து கையெல்லாம் வைக்கலாம். ஏன்னா ஆசிட் ஊற்றிருந்தாலும் பாட்டிக்கு இது பழக்கம் இருக்குது. உங்களுக்கு பழக்கம் இல்லாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது க்ளவுஸு வச்சு போட்டுக்கோங்க. க்ளவுஸை கழட்டாதீங்க. நீங்களே பாருங்களேன், 6-7 தடவை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் ஆயிரும், தைரியமாக செய்வீங்க. ஓகேவா? அந்த பாருங்கள் ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து 30 லிட்டர் பாட்டி பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. ஓகேவா? அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாட்டி அதிகமாக பேசிட்டேன். அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பாட்டி சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஓகேவா? Thank you.